தொடர்ந்து பெய்து வரும் மழை. இரண்டாவது டெஸ்டின் 3வது நாளே இந்திய அணி வெற்றி. திடீர் அறிவிப்பால் கொண்டாட்ட வெள்ளத்தில் இந்திய ரசிகர்கள். அதே சமயம் பயங்கர ஏமாற்றத்தில் பங்களாதேஷ் ரசிகர்கள். ஐசிசி கொடுத்த பயங்கர டிவிஸ்ட். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 280 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி கான்பூர் நகரில் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த போட்டி தொடங்கியது முதலில் மழை காரணமாக தினமும் போட்டி தடைப்பட்டும் வருகிறது. இந்த போட்டி தொடங்கிய முதல் நாளில் டாஸை ஜெயித்த இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்வதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி முதல் நாள் ஆட்டத்தில் வெறும் 35 ஓவர்கள் மட்டுமே எதிர்கொண்டு 3 விக்கெட்டுகளை இழந்து 107 ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டு போட்டியை நிறுத்தியது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டம் வரையிலும் மழையின் ஆட்டம்தான் நிரந்தரமாக இருக்கிறதே தவிர இந்த இரு அணிகளின் ஆட்டம் முதல் நாளோடு முடிந்துவிட்டது. மேலும் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற அதற்கான இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடிக்க வேண்டும். இப்போது வேண்டுமானால் இந்திய அணி இந்த புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருந்தாலும் நடந்து வரும் இந்த போட்டியோடு சேர்த்து பார்த்தால் அடுத்து வரும் 9 போட்டிகளில் 6 போட்டிகளில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். இல்லை என்றால் முதல் 2 இடங்களில் இந்திய அணி நீடிப்பது சாத்தியமற்றது. ஆக இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் இனிவரும் மற்ற போட்டிகளை காட்டிலும் தற்போது நடைபெற்று வரும் இந்த பங்களாதேஷ் தொடருக்கான 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். இதில் ஏற்கனவே முதல் போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டாலும் இந்த இரண்டாவது போட்டியில் இந்திய அணியின் வெற்றியை பங்களாதேஷ் அணியால் தடுக்க முடியாது என்றாலும் கூட வருண பகவானால் தடுக்க முடியும். அதைத்தான் தலைவரும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அப்படிப்பட்ட தலைவன் வருண பகவானுக்கே தற்போது விபூதி அடித்துள்ளது இந்திய அணி. ஆமாங்க, டெஸ்ட் உலகக்கோப்பைக்கு தகுதி பெறுவது என்பது ஒவ்வொரு அணிக்கும் மிகவும் கடினம். அப்படியே தங்களது முழு திறமையால் தகுதி பெற முடியும் என்றாலும் கூட இதுபோல மழை வந்து சில போட்டிகளில் திறமை வாய்ந்த அணியையும் தோற்கடித்து விடுகிறது. ஆகையால் இது கிரிக்கெட் விதிமுறைகளில் ஃபேர் பிளேவாக இல்லை என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் அனைவரும் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வந்த நிலையில் இப்போது இந்த உலகக்கோப்பை டெஸ்ட் புள்ளி பட்டியலில் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது ஐசிசி. அதன்படி இதுபோல நடைபெறும் போட்டிகளில் மழை வந்து போட்டி சமனில் முடிந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட இதுபோன்ற போட்டிகளில் ஒருவேளை மழை பெய்யாமல் இருந்து இந்த போட்டி நடைபெற்றிருந்தால் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை திறமையின் அடிப்படையில் தீர்மானித்து ஒருவேளை சம்பந்தப்பட்ட அந்த அணி டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இறுதி கட்டத்தில் இருக்கும்போது இறுதிப் போட்டியில் தகுதி பெற 2 முதல் 4 புள்ளிகள் குறைவாக இருந்தால் இதுபோல மழையால் தடைப்பட்ட போட்டிகளை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட அந்த அணிக்கு கடைசி நேரத்தில் 2 முதல் 4 புள்ளிகள் வரை கொடுக்கப்படும் என்ற விதிமுறையை கொண்டு வந்துள்ளது ஐசிசி. ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டி இன்று மழையால் தடைப்பட்டு இந்திய அணியின் வெற்றியை தடுத்தாலும் கூட ஒருவேளை இந்த ஒரு போட்டியால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெறுவது முட்டுக்கட்டையாக அமைந்தால் கடைசி நேரத்தில் இந்திய அணிக்கு 2 முதல் 4 புள்ளிகள் கூடுதலாக வழங்கப்பட்டு இறுதிப் போட்டிக்கே இந்திய அணி தகுதி பெறும் நிலைமை உருவாகிவிடும். ஆகையால் தான் மறைமுகமாக பார்த்தால் இந்த போட்டி மழையால் சமனில் முடிவடைந்தாலும் கூட ஒருவேளை உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு கூடுதல் புள்ளிகள் தேவைப்பட்டால் இந்த போட்டியை மனதில் வைத்து இந்திய அணிக்கு கூடுதலாக 4 புள்ளிகள் வரை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த செய்தி தற்போது இந்திய அணி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் பங்களாதேஷ் அணி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாகவும் மாறியிருக்கிறது.